சாய்பாபாவின் அருள் எப்படி பக்தர்களின் வாழ்த்தியது என்பது உங்களுக்கு தெரியுமா? சாய்பாபா இந்த பெயர் கேட்டாலே நம்பிக்கையும் அற்புதங்களும் நம் நினைவுக்கு வரும். சென்னையை சேர்ந்த ரவி என்ன பக்தரை பற்றி கற்பனை செய்து பாருங்கள். பல வருடங்களா ஒரு உடல் நல பிரச்சனையா அவதிப்பட்டார். மருத்துவரை கைவிட்டு விட்டார். ஆனால் ரவி நம்பிக்கை இழக்கல்ல. அவர் மனதார சாய்பாபாவிட வேண்டினார். என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஒரு நாள் காலைய ரவி முற்றிலும் குணமடைந்து எழுந்தார். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த மீரா தன் வீட்டை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அவர் சாய்பாபாவிட வேண்டினார். சில நாட்களிலேயே எதிர்பாராத விதமா நீண்ட காலமா தொடர்பிலே இல்லாத ஒரு உறவினரிடம் இருந்து நிதி உதவி கிடைச்சது. இது போன்ற அனுபவ கதைகள் ஏராளம். சாய்பாபாவின் அருள் என்பது வெறும் கதைகள் மட்டுமல்ல, அவை நம்பிக்கையின் உயிர் நாடிக. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு அற்புதமும் அவரின் தெய்வீக சக்திக்கு சாட்சியா விளங்குது. ஆகவே உங்களுக்கு எப்போதாவது சந்தேகம் வந்தால் கண்களை மூடிக்கொண்டு ஒரு பிரார்த்தனையை முணுமுணுங்க. சாய்பாபா எப்போது தன் அற்புத கரத்தால் உங்கள் வாழ்க்கையை தொடுவார் என்று யாருக்கு தெரியும்? எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் பக்தி நிறைந்தவர்களாகவும் இருங்கள். ஜெய் சாய்ராம்.